என்னாச்சு?
வா வா.
ஆடு முடிச்சுட்டா? சரி.
தண்ணி குடிக்க சொல்லு.
தண்ணி குடி. ஒன்று
தடவி கொடு.
பேசக்கூடாது. அதான் கறக்கும். நான் உடம்பு கறக்கும்.
இது கருப்புக்கு தடவி விடு.
நல்லா குடிக்கும். ஒன்றுனா ஹலோ பேச ஏன்னா அதோட பேச துக்கா சொல்லி அதோட துக்கா.
எதோட டுக்கா?
அது துக்கா.
ஏன் அது முட்டு தான் டுக்காவான்.
இல்லைன்னா முட்டில் துக்கா.
ஆ.
நான் துக்கா இருக்கும். அவளா துக்கா அதாவது அவளா பேச அதாவது துக்கா சொல்லி.
இது கொடு, தடவி கொடு.
அதோட துக்கா சொல்லி அதான் அதான் பேசுற அதான்.
தண்ணி குடிச்சிருச்சா எல்லாம்? தண்ணி வச்சுட்டியா? தூக்கு. ஆ, விடு விடு.
இந்தா, வா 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 வா.
பாபா.
அதோட பேர முட்டக்கூடாது. வா வா வாடா. புடுங்க அல்ல புடிக்காத.
ம். எங்க? ம். அது போய் அந்த ஆடை பிடிச்சிட்டு வா.
எடுத்தாந்து வை, அப்புறம் என்ன குடிச்சிட்டுனா எடுத்தாந்து வை, கொஞ்சோண்டு பாடி ஃபில்டர் பண்ணி கிடக்கியா?
விடு விடு, கையை விடு.
ஏன்டியே உயிரை எடுக்கிற?
இங்கே கொடு.
மூணு இல்லாட்டியா?
ம்.
இன்னைக்கு அவ பாட்டியாளுக்கு நின்று நல்லா கல்யாணம் ஆரம்பிச்சு.
ஓய் ஓய்.
எப்போ வந்தானே?
வா,
எப்ப
டான்சிங் ரோஸ் இட்டு போடலாம்.
என்ன என்ன?
இது முட்டிட போகுது.
என்ன என்னன்னுங்கிறான். என்ன என்ன அவன் விட்டவர் தான்.
இது முந்துறியா? அதோட
அதோட பேசாதியா.
ஏன் மாட்டை அவுத்து விட்றேன். வந்துடும் தண்ணிக்கு நிற்கிது.
அதை விடு, அதை இழுத்துட்டு ஓடிட்டோன்னே.
தாலி எடுத்து அங்கே வச்சா வந்து.
அவ இங்கே தான் பிடி. அங்கே பாரு, டான்சிங் ரோஸை போய் பாரு. எங்கே விழுந்துற பார்த்தியா?
இங்க ஒன்று
தடை விடு, தடை விடு, தடை விடு. இங்கே வா, அப்பா பாரு. சொரிஞ்சு விடு, சொரிஞ்சு விடு, சொரிஞ்சு விடு, நிற்கும். ம். இந்த பக்கம் திரும்பி சொரிஞ்சு விடு. திரும்பி இல்லை, அப்பா பார்த்துட்டு நின்று சொரிஞ்சு விடு. ஆ, இப்படி நின்று இங்கே சொரிஞ்சு விடு. எதா? வா, கண்ணு குட்டியை போய் ஓட்டிட்டு வா. வா.